பிரம்மமான் என்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைக்குர் முகங்கள் யாரும் கரங்கள் பனிரெண்டும் கொன்ற ஒரு திருமுன் வந்த குதித்தனன் உலகம் உய்ய என்று ஈசனின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய சிவசுப்பிரமணியத்தை எனது குலக்கடவுளாகவும் என் தெய்வமாகவும் தைத்தறிந்து பலமுறையின் பணியை தொடங்குகின்றேன். கந்தாகடமா கதிர்வேலா குல தெய்வமான முருகக் கடவுளை தொழுது காரியத்திற்கு செல்வோமானால் எல்லா வித காரியங்களையுமே தங்கு தருகின்ற விக்கிடம் இல்லாமல் முருகப்பெருமான் வெற்றியை தேடித் தருவார் அப்படின்ற காரணத்தினால முருகனை கந்தனை கடம்பனை கார்த்திகைகளை தொழுது என்னுடைய பணியை நான் தொடங்குகின்றேன். வேலெடுத்து கொடுத்தவன் வினைகளை அகற்றி விடுவானால முருகப்பெருமானை தொழுது செயலை தொடங்குவோம். முருகனை வணங்கிடுவோமா? ஹலோ ஹலோ, வணங்கவா? எதைனாலும் வணங்கணும் அப்படின்னு நீங்க நாலரை வைய. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. மயில் வந்து வழி காட்ட குமரன் கொலுவிருக்க கண்டேனடி. பால் வந்து நீராட்டி வளம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி, பூமாலை போட்டேனடி, தீரு புகழ் மாலை கேட்டேனடி, தீரு புகழ் மாலை கேட்டேனடி. மயில் வந்து வழி காட்ட முருகன் துணை இருக்க கண்டேனடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே, பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே கந்தையனை கண்டானடி.
குமரன் கொலுவிருக்க கண்டேனடி, முருகன் துணை இருக்க கண்டேனடி. அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரியை திறந்தெழுது பணிந்திருக்கும் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்னை மீனாட்சி தாய மீனாட்சியின் கிருபையோடு தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய மதுரையின் மத்தியிலிருந்து இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இருளப்ப சுவாமியா, இருளப்ப சுவாமியுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த பக்தர்கள் எல்லாம் தன்னுடைய உழைப்பின் ஒரு சிறு பகுதியை தெய்வத்துக்காக செலவிட்டு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய வழிபாடு என்பது உலகத்தில் மிக மிக சால சிறந்தது. அந்த வழிபாட்டுக்கு நிச்சயம் பலனும் உண்டு அப்படின்றதை போல அந்த வழிபாட்டு நாங்களும் கலந்து கொண்டு அந்த ஐயனுடைய அருளை பெறணும் சொல்லி இவ்விடத்திற்கு வந்திருக்க எல்லாரும் நிச்சயமாக எல்லா இடத்திற்கும் சென்று வர முடியாது அப்படின்ற முறைக்கழக மதுரையில் மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காஞ்சியிலே விசாலாட்சியாக இருந்தால் ஆதிபராசக்தி நமசுமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுடைய அருள் கிருபை எல்லாருக்கும் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் நம்மளுக்கும் கிடைக்கணும். ஏன்னா வந்ததுல இருந்து வள்ளியம்மா வந்து முருகனை வணங்குது அப்படின்னு நினைக்க கூடாது. முருகா கந்தா கடம்பா கதிரி வேலா அடியில் முருகனுடைய நாமத்தை வந்தது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, வள்ளிக்கு குல தெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லா தெய்வம், குறிஞ்சி நிலத்தின் தலைவன் சேயோன் மாயோன் மருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் தான். அதே மாதிரி இந்த பக்தர்களுக்கு நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வம் இருக்கும், காவல் தெய்வம் இருக்கும். நேர்த்திக்கடனுக்காக எத்தனையோ தெய்வங்களுக்கு மாலை அணிவித்து நம்ம எல்லாம் சென்றிருப்போம். இருந்துட்டால் முதல்ல வழங்கக்கூடிய தெய்வம் பெற்ற தாய், அதற்கடுத்து குல தெய்வ வழிபாடு என்பது கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. எத்தனை தெய்வங்கள் இருந்துட்டாலும் குல தெய்வ வழிபாட்டுக்குத்தான் முதல்ல முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். குல தெய்வத்துக்கு இப்படி காணிக்கை எடுத்து வச்சுட்டு எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கினாலும் அது வெற்றிகரமாக அமையும். பெற்ற தாயாகப்பட்டவள் எப்படி நம் குழந்தையை தவறு செய்தாலும் தவறு செய்யாவிட்டாலும் ஒரே மாதிரி பாசத்தை செலுத்துவாலும் அதே போலதான் நம்ம குல தெய்வமும் தான் செய்த தவறை மன்னித்து இறைவனிடம் போய் வேண்டணும்டா அப்படியே மன்னித்து நம்மளை வந்து அரவணைக்கக்கூடிய ஒரே தெய்வம் குல தெய்வம் தான். அதனாலதான் அந்த குல தெய்வ வழிபாடு என்பது கூடிய புண்ணியத்தை தர அப்படின்றதுனால இவ்விடத்திற்கு வந்திருக்கேன். எங்கிருந்து வந்தேன் அப்படின்னா சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலிருந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். எதற்காக அப்படின்னா, தாயில் சிறந்தது ஒரு கோவில் முல்லை, தந்தை சொல்மிக்க உலகத்தில் என்ன பொறுத்தளவு மந்திரம் எதுவும் கிடையாது அப்படின்ற காரணத்துல மந்திரமாக மதித்து இவ்விடத்தில் வந்து ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் என்பது இருக்கணும். படைப்புக்கு அதிபதியாக கொடுக்கக்கூடிய பிரம்மனாக இருந்தாலும், எல்லா மக்களையும் காக்கக்கூடிய பெருமாளாக இருந்தாலும், அதர்மம் எங்கெல்லாம் தலை தூங்குகின்றதோ அதர்மத்தை அழைக்கக்கூடிய தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாற்ற வரைக்கும் இறைவா போற்றின்னு சொல்லக்கூடிய சிவ பெருமானாக இருந்தாலும் அவங்க அவங்க தொழிலை அவங்க அவங்க முறையா செய்யலைன்னா வாழ்க்கை ஒரு நாளும் சிறப்பாக உலக இயல்பு என்பது அமையாது. அந்த மாதிரி என்னுடைய தொழிலை தெய்வமாக பாவித்து இந்த இடத்திற்கு வந்திருக்கேன் அப்படின்னா ஏடை கொடுத்தவனுடைய புகழையும் பெருமையும் பாடிவிட்டு பிறருக்கு எதிர்க்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லிருப்போம். வந்திருக்கோம் அப்படின்னா என்ன காரணம்? பொறுமை கடலிலும் பெரியது, பொறுத்தார் பூமியாழ்வா பொறுமையினும் நகையிணைந்து புகழ்ந்திட வேணும் ஆடின்ற அவையின் முதுமொழி கிடங்க. நான் தொண்டை நாட்டிலிருந்து சின்ன கிராமமான சிற்றூர் அப்படின்ற இடத்திலிருந்து என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னா காவல் பணி செய்வதற்காக வந்திருக்கேன். காவலை எப்படி செய்யணும்? கண்ணு கருத்துமாக பொறுமையோட வந்து காவலை பண்ணாதான் வெற்றிகரமாக வீடு திரும்ப முடியும். விடிய காலை அறுவடை முடித்து, இல்லைன்னா வந்து சிறப்பு இருக்காது. நம்பி தலைவனுடைய பெயரை எடுக்கணும், பேர் சொல்லும் பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னா இன்ற பொழுதில் பெருதுவுக்கும் தன் மகனை சான்று நிலை கேட்ட தாய் அப்படின்னு இருக்காங்க. தாய் நாட்டில தமிழ் மண்ணில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கி கொண்டு வள்ளியாகி நான் இடத்திற்கு வந்து தமிழுடைய பெருமையை வந்து சேர்க்கணும் அல்லவா? தமிழ்நாட்டின் பண்பாடு என்ன? விருந்தினரா இருந்தாலும் எப்படி வந்து முகம் சொல்லிக்காம வரவேற்பு பண்றதுல வந்து உலகத்திலேயே சிறந்த ஒரு பண்பாடு அப்படின்னு தமிழருடைய பண்பாடு மட்டும்தான். அந்த பண்பாடு என்பதை ஒரு கிராமத்துல உள்ள பெண் தான் முறையாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற காரணத்தினாலதான் இந்த நான்காவது யுகமான க கந்த புராணத்துல வந்து கலியுகத்துல வள்ளி பொண்ணு சின்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கு. பெதிர மாநகரத்தை ஆளக்கூடிய பெருமை அன்னை மீனாட்சிக்கு இருந்துட்டாலும் அவள் வந்து திக்விசயம் செய்து எல்லாரும் தன் கீழே இருக்கணும் அப்படின்னு நினைத்தவள். ஆனா வள்ளி எப்படிப்பட்டவள் தெரியுமா? எல்லார்ட்டையும் வந்து உபசரணையா பண்பாடோட அந்த பண்பாட்டை காக்கக்கூடிய பெண்ணாக நான் இவ்விடத்திற்கு வந்திருக்கேன். எப்படி வந்து காவல் பணி சிறப்பாக செய்யணும் அப்படின்னா, ஏன்னா எந்த குழந்தையும் வந்து மண்ணில் பிறக்கையில நல்ல பிள்ளையாகத்தான் பிறக்கின்றது. சொல்லுவாங்க, எல்லா குழந்தையும் வந்து தாய் தந்தை வளர்ப்பினதுலதான் வந்து கெட்டு போகுது அப்படின்னு. அப்படி சொல்லலாமானே?
அம்மா
எல்லா பிள்ளையும் நல்ல விதமா தான் அமிர்தப்பால் அப்படி சொல்லக்கூடிய தாய்ப்பாலை ஊட்டி நல்ல விதமா தான் வளர்க்குறாங்க. நான் நாலு பிள்ளையை பெற்றெடுக்கிற தாய் ஒவ்வொரு சில பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு வழியில போகுது. இப்ப அவங்களுக்கு வேற விதமா பாசத்தை ஊட்டுனாங்க கிடையாது.
இல்லை இல்லை
ஊழ்வினை காரணமாக ஒவ்வொரு மனிதனும் பிறவியோட பயனை அனுபவித்தே ஆக வேண்டும். பிறவி பெருகிடல் ஈந்துவார் இருந்தால் இறைவனடி சேராதன்னு முற்பகல் செய்வின் பிற்பகல் விளையும். முற்பிறவியில என்னென்ன வந்து பாவ புண்ணிய கணக்கு இருக்கின்றதோ அதே மாதிரிதான் பிறவியோட பயனை நம்ம அனுபவித்து ஆக வேண்டும். நீ இங்க பிறக்கணும், இப்படி வாழணும், இப்படி இறக்கணும் அப்படின்னு சொல்லி விதி பிரகாரம் தான் எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாமே இயங்கும். ஏன்னா விதி நின்றது பிடரெடுத்து நின்றது. விதி என்றைக்கும் வந்து வழியது மதியை விழுத்து செல்லக்கூடிய தன்மை விதிக்கு உண்டு. அப்படின்னால வசந்தத்துல வைதீகியாக சிறப்பான காவலை பண்ணிடுவோமா? நன்றி நன்றி, கைதட்டி உலகளுக்கு நன்றி. இப்படியெல்லாம் பொறுமையாக காவலை செய்தால்தான் வெற்றி என்பது நிச்சயம். அப்ப காவல் பணி செய்வதற்கு நம்ம மட்டும் காவலுக்கு போனா நல்லா இருக்குமா?
எங்க அண்ணன் வர்றாரு, தோழிலாம் வந்து வருது.
சரி.
அந்த பிள்ளை சேர்ந்து நந்தவனத்துல போய் சந்தோஷமான காவலை புரிவதற்காக நான் வந்திருக்கேன்.
ம்.
ஏன்னா நாலு பேர் போன பாதையில போகணும், இல்லைன்னா நாலு பேர் மெச்சது மாதிரி உலகத்தில் வாழணும் அப்படின்வாங்க. நாலு பேர் போன பாதை ஆன்மீக வழியில் அப்பர் சுந்தரர், திரு ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர் இவைகள்லாம் ஆன்மீக வழியில சென்று இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள். நம்மளாம் அப்படி போக முடியாது. ஏன்னா கெட்ட பெண்ணியாதான் ஞானியாக முடியும். இந்த நாலு பேருக்கு இறைவன் கண்கொள்ளா நேரடியா வந்து காட்சி கொடுப்பாரா, பேசுவாரா? நம்ம வந்து பத்து வருஷம் பட்டினியா கிடந்து இருளப்ப சாமி முன்னாடி உருண்டு கொடுத்தா நேரடியா காட்சி கொடுப்பாரா? கொடுப்பாரா? உங்கள்கிட்ட கேட்கிறேன், கொடுக்க மாட்டார். ஏன் தெரியுமா? வேண்டுதல் என்பது அப்படி. போய் இறைவன்கிட்ட போய் எனக்கு அது வேணும், இது வேணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நான் வந்து வறுமையை நீங்கி செல்வ செழிப்பா இருக்கணும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போய் யார்கிட்ட கேட்பான்? சுவாமி கிட்ட தான் கேட்பான். வேற யார்ட்டையும் கேட்க முடியாது. ஏன்னா எதிர்த்ததான். உண்மையிலே வந்து தாயில் சிறந்த ஒரு கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இந்த உலகத்துல எதுக்குமே கிடையாது. நான் தாய் தான் இந்த உலகத்துல வந்து பேசும் தெய்வம். ஒவ்வொரு வீட்டிலையும் தெய்வம் வந்து நேரடியா உதவி பண்ண முடியாது அப்படின்றதற்காகத்தான் தாய்மை என்ற ஒண்ணு இறைவன் வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் படைச்சு வச்சிருக்காரா. இந்த தாய்மை வந்து தெய்வத்துக்கு ஈடானவள். உலகத்துல மதிக்கக்கூடிய அந்த உயிர் உள்ள பேசும் தெய்வம்னா தாய் தான், வேற யாருமே கிடையாது. தனா தான் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் தன் பிள்ளைக்கு ஒரு நாளும் வரக்கூடாது அப்படின்று கலங்கமில்லாமல் அன்பு செலுத்தக்கூடிய ஒரே ஜீவன் யாரு தெரியுமா? தாயாகப்பட்டவள் தானே. அந்த தாய்க்கு ஈடு இணை உலகத்தில் எதுவும் பெரியது கிடையாது. அந்த தாய்மை வந்து பறைசாற்றி ஒரு பாடலை வந்து பாடணும் அப்படின்றதுக்காக அண்ணன் அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தும்.
காதலிக்கிறேன்.
ஏய், ஒரு ஆளே காதலிமா, ஏழு பேரும் காதலிச்சு அப்படிமா?
வாரத்துல ஏழு நாள் இருக்கு.
ஒரு நாள் கூட ரெஸ்ட் வேணாமா? ம்.
எட்டாவதா ஒரு நாள் இருந்தா நம்பிராஜ் அப்பாவை கரெக்ட் பண்ணியிருப்பேன்.
ஆத்தாடி கொண்டு வருவேன் அவரை, விட்டு வேணாமா?
அதனால அவர் வருவார் வருவார் என்று எதிர்பார்ப்போம்.
ஆ.
அடேங்க அப்பா, ஆஹ் என்னையா பாதி போட்டா விழுந்து போச்சு.
சுவாமி,
இருக்கட்டும், அப்பா நம்மளை எல்லாம் காட்டுக்கு போய் சொல்லியிருக்காரு.
உங்க அப்பாவுக்கு வேற வேலை.
உன்கிட்ட ஏதாவது வந்தாரா எங்க அப்பா?
உங்க அப்பாவிட்ட போற அளவுக்கு நான் மானம் கட்டவளா? மாமனார்கிட்ட போறதுக்கு என்ன
எங்க அப்பா பேர் என்ன தெரியுமா? டாஸ்மார்க் கருப்பையா. வந்தாரா?
வல்ல அந்த ஆளை போய் டாஸ்மாக்ல தேடியா?
எட்டம் எட்டம் பத்தாதே அவருக்கு. இருக்கட்டும், விஷயம் எப்படின்னு சொன்னாரான்னு.
உங்க அப்பா காட்டு காவலுக்கு போகணும், என் மக வள்ளி வருவா, வள்ளிக்கு துணையா நீ போ, உங்க ரெண்டு பேத்துக்கு துணையா என் மக வீரத்தேவன் வருவாருன்னு சொன்னார். உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் காவலுக்கு போகணும்னு ஆசையே வந்துச்சு.
எங்க அப்பா எங்க அப்பா வந்துட்டு போன முன்னாடி என் தம்பி ஆறு பேர் வந்திருப்பாங்கல்ல.
அவங்கள வாசல்ல நிக்க வச்சுட்டேன்.
ஏன் முள்ள விட்டு அடைச்சிட்டு
உங்க அப்பா செருப்பு வெளியே இருந்துச்சு.
செருப்பு வெளியே இருந்துச்சா?
செருப்பு இல்ல, ஆஹ் அடையாளத்துக்கு வச்சிருந்தேன்.
நல்ல வேலை வெளிக்கு இருந்துச்சுன்னு பார்த்தேன். அடையாளத்துக்கா?
அப்பா சொல்றதை ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் காத்தல் பண்ணுவோம்.
போங்க, தெரியாதே.
காத்தல்னா தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல்,
சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றது
முழுத்தல்
ஆமா ஆமா ஆமா,
இடையில தள்ளுறதுல அறத்தள்ளு குறத்தள்ளுதான்.
நான் நான் நம்ப மாட்டேன்.
தள்ளுபடிதான்.
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் முழு தள்ளுங்கிறது.
ஏன் நம்ப மாட்டேன்?
ஏமா?
எதுக்குமே நம்பிக்கை வேணுமா?
போ, இப்படித்தான் சொல்ற. உன் தங்கச்சி வந்தா அங்கிட்டு போய் என்னைய இப்ப என்னமோ வெறி நாய் பிய்ய பார்த்தாப்புல பாக்குற.
வெறி நாய் என்னைக்கு பிய்ய பார்க்கும்? வெறி நாய் கடிக்கத்தாமா பார்க்கும்?
வெறி நாய் இப்ப எல்லாம் கடிக்கிறது இல்ல, அது அப்படித்தான் பாக்குது. எங்க வீட்டு பக்கம் ஒரு நாய் அப்படித்தான் இருக்கு.
ஏன் தங்கச்சி வந்தா உன்னை அப்படி பாக்குறேன்னு தெரியுமா?
ஏன்
தங்கச்சிக்கு பதிமூணு வயசு தான்.
ஆகுது, அதுக்கும் கல்யாணம் நோக்கம் வந்துடும்.
ஆ
அதனால தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம ரெண்டு பேரும்
அறிவு கெட்ட மனுஷா, உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணி அனுப்பிவிட்டா தனியா நான் சீக்கிரம் வர முடியும். இப்படியா தங்கச்சிய அவ வீட்டுக்குள்ள வச்சிருந்தா நான் என்னைக்கு கிளவி ஆகி அவையார் ஆகுறதா?
எவன் செய்யறான் அப்படி? இப்ப தங்கச்சியை கடலாய் அனுப்பிட்டு இவங்க சோழிய பாத்துடுறாங்க. உனக்கு இன்னும் விஷயம் தெரியல.
என்ன ஆயா?
தங்கச்சி க கடலை விடுங்க, எங்க பக்கம் கடலை ஆயன்னு சொல்லுவாங்க. ஆமா, அதனால தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி தங்கச்சியை கல்யாணம் முடிச்சு தங்கச்சிக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா,
எனக்கு தெரியாம எப்பயா மாப்பிள்ளை பார்த்த?
சூப்பர் மாப்பிள்ளை, அழகா இருப்பாரு.
அழகா இருப்பாரா? சிவப்பா இருப்பாரா? கருப்பா இருப்பாரா?
ஆத்தாடி,
வளர்த்தியா இருப்பாரா? குட்டையா இருப்பாரா?
ஏய், உனக்கு
அவர் வந்து
எந்த
இல்லம்மா,
இல்ல தங்கச்சிக்கு தான் பார்த்திருக்கேன், நீ முணு முணுன்னு தர்ற என்ன?
அதானே
இல்ல உனக்கு நம்ம நமுங்குதாங்கிறேன்.
இல்லைங்க, உங்க தங்கச்சி இல்ல
உனக்கு தான் மாப்பிள்ளை இருக்கா அப்படி இல்ல?
ஆ ஆமா,
எனக்கு நாத்துனா இல்லையா? கல்யாணம் ஆகி நல்லவனா இருந்தா பரவாயில்ல, கெட்டவனா இருந்தா பிரச்சனை ஆகி திரும்ப வந்துருச்சுன்னு வச்சுக்க, மறுபடியும் தங்கச்சி வந்துச்சு நீ வெறி நாய் பிய்ய பார்த்தாப்புலயே பாப்ப.
மறுபடியும் பீலே தெரியாதடி. எப்படி என் தங்கச்சி உனக்கு எப்படி நாத்தனார் வேணும்?
நீ என் கழுத்துல தாலியை ஏத்துனா உன் தங்கச்சி நாத்துனா,
பாத்தியா?
ஏன் நான் ஏத்துனாரு
நீ ஏத்துனா நான் உன் தங்கச்சி நாத்துனா.
நாத்தனாரு. அதனால நீ நாத்தனார் எப்படி பாத்துக்கணும் தெரியுமா?
எப்படி?
ஆமா, தலையில உனக்கு உச்சி எடுக்கிறாங்க தெரியுமா?
ஆமா,
பிறந்த வீட்டு ஒரு உச்சி, புகுந்த வீட்டுக்கு ஒரு உச்சி.
பூந்த வீடு ஒரு உச்சி,
பிறந்த வீட்டுல அப்பாவை எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி புகுந்த வீட்டுல மாமனார அப்பா மாதிரி நினைக்கணும்,
பூந்த வீட்டுல மாமனார நினைக்கணும்.
சமமா சமமா நினைக்கிறேன்.
சமமா நினைக்கணும்.
ஆ,
பிறந்த வீட்டுல எப்படி அம்மாவை எப்படி நம்ம வச்சு காப்பாத்துறோமோ, அம்மாவை எப்படி மதிக்கிறோமோ, அதே மாதிரி மாமியால போய் மீன் குழம்புல விஷ வச்சு கொல்லாம,
சரி நாதா, என்னைய போய் எப்படி வார்த்தைய சொல்லிட்டீங்களே நாதா.
ஒன்னே சொல்லல, நிறைய பேர் டிவியில சீரியல் பார்த்தா அப்படித்தான் கொள்றாங்க.
நான் அதனாலதான் நாதா அதெல்லாம் பாக்குறது இல்ல. உங்களையே பாத்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க இதையே பாத்துக்கிட்டே இருக்கணும்.
மயத்தை புடுங்க, நான் பேக்க தூக்கிட்டு திண்டுக்கல் போயிடுறேன், என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம் காலையில. அதனால என் மனசுல ஒரு இடத்துல கிடக்குது இல்லம்மா.
இங்க வந்த உடனே அங்கிட்டு இங்கிட்டு அலைவாயுது வீட்டுக்குள்ளே.
அங்கிட்டு இங்கிட்டு அலைவாயுது. எனக்கும் எனக்கும் மனசு ஒரு இடத்துல கிடக்க மாட்டேங்குது.
அப்ப வெற்றிவேல் ஒரு கயிறு வச்சிருக்கான், இழுத்து கட்டிக்க.
யோ, மனசை எப்படியா கட்ட முடியும்?
அதுக்கு தான் அவன்
எதை போட்டு கட்டினாலும் மனசை கட்ட முடியாது.
ஏன் கட்ட முடியாது?
உம்
அங்க வாரு மிருதங்கத்தை எப்படி கட்டி வச்சிருக்காரு, ரெண்டரை நாலரை சுத்தி போட்டு கவரை சுத்தி இழுக்கி கட்டி வச்சிருக்காரு.
இவன் காலை நோண்டிட்டே இருக்கியா?
காதை நோண்டிட்டே இருக்கேன்.
இருக்கட்டும், காதை நோன்றது இருக்கட்டும்.
நான் உன்னைய நோண்டலாம்னு பார்க்கிறேன். அதனால என் மனசுல எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி?
அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நீ எப்ப பார்த்தாலும் சுவிட்ச் போடையே தெரியுக்கிட்டு.
டேய்.
இல்ல, எனக்கு வெக்கம் வந்தா எதையாவது சுரண்டுவேன்.
அப்படியா? எனக்கு அப்படித்தான்
ஆ?
வீர வந்தா எதையாவது நோண்டுவேன்.
நோண்டுவேன்னா அந்த வெற்றிவேல் மாமா இருக்காரு, நோண்டு.
அப்படித்தான் சங்கத்துல கமிட்டி ஓட்டுருவாங்க. அதனால ஆமா, என்னுடைய மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்கேன் தெரியுமா?
எப்படி?
அந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு, கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போறதே சோழக்கிளி.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை அன்பே, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாடல் கொண்டே.
அது சிந்தாமல் கிள்ளாமல் பக்கமா உந்தன் நெஞ்சென்னும் மஞ்சத்தில் சந்தித்தே.
அம்மா வணக்கம்.
முள முழக்கங்காலி என்ன முழக்கமும் இழந்தாரி போயிருங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
அப்புறம்
இதை நினைச்சுக்கிட்டே ஒரு வாரம் தூங்க மாட்டாங்க. அப்பா காட்டுக்கு போக சொல்லியிருக்காருமா.
அப்படிதான் என்னகிட்ட சொன்னாங்க. கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓ, அவருக்கு வேலையே இல்லை. ஊழங்காலி கழுவங்காலி அவருக்கு வேலையே இல்லைம்மா.
என்ன
எப்ப பார்த்தாலும் காட்டுக்கு போ காட்டுக்கு போன்னு நம்மளை அனுப்பிட்டு
அப்படியா? எப்ப பார்த்தாலும் காவலுக்கு போக சொன்னா நான் என்னதான் காவல் பாக்குறது?
வந்த உடனே காவல் செஞ்சா நல்லா இருக்குமா?
உம் பேசிக்கிட்டு அந்த
காவலை தூக்கி அந்த முஷ்டக்குறிச்சி ஓடையில போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்.
போட்டுட்டு அப்புறமா வந்து காவல் வேலை பார்ப்போம்.
காவல் பார்க்கணும்.
எப்படி இந்த இடத்துல பார்க்கிற மனசு அட எப்படி இருக்கு தெரியுமா?
அத இங்க வருமா வெறும் மஞ்சனத்தி மரமா இருக்கு.
அங்க பாரு, அங்க பாரு, நம்ம அப்பா நம்ம ரெண்டு பேத்துக்கு ரூம் கட்டி வச்சிருக்காரு.
ஆமா, ஒரு ரூம்ல நம்ம ரெண்டு பேரும், ஒரு ரூம்ல வெற்றி வேல ஆள் பார்க்க.
இடத்தையில பாக்கு
என்ன பாட்டு பாட? அந்த பாட்டு பாட சிச்சுக்கா. என்ன பாட்டு சொல்லு?
அருணா தம்பிய பாட சொல்லு, பாட சொல்லு.
அருண பாட சொல்லவா? சரி சரி சரி.
தம்பி பாடுவாப்ல, தம்பிய பாட சொல்லணுமா?
அருண் அருண் பாடுனா அப்படியே ஐநூத்தி ஒன்ன குத்திடுவேன்.
அண்ணா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
வந்தது காவல் பார்த்தமா நம்ம வேலையை முடிச்சமா
முடிச்ச மாதிரி இருக்கணும். ஆரிய கூத்தானால் காரியத்தை நல்லா இருக்கணும்.
எப்படி ஒரே கிட்ட வெளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான் சந்தனத்தை தொட்டதுமே,
வெள்ளிமணிக்கு லத்திலே நல்ல நல்ல சுத்தமோ
சந்தனத்தை தொட்டதுமே கொஞ்சம் சந்தனம்.
அள்ளிக்கொள்ள போறே அழகாகத்தான், போறே மெதுவாகத்தான். வெள்ளி மணிக்கு
நல்ல நல்ல சந்தனம்
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் வாங்கி போனது மானே, பூந்து பூந்து பின்னாகிதான் தாயாகி போனவ நீயே. இதான வேளை தாயான வேளை அஞ்சாம கூறடி நீயந்தா. அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எந்த நேரந்தா. மெய்யான நாடு மெய்யான பேரு மேலான வாழ ஒன்னாக கூட மனவேணும் ஒரு நேரம்
வெள்ளி மணிக்கு
பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்றாக சேர்ந்தது மானே. தேசமெல்லாம் உன் கண்கள் பார்த்தது என்று எப்போது உன்னை காணாததோ நான் நாளை கேட்பது நானந்தான். அத்தானை மாமா கீழே போடும் எப்போது என் நெஞ்சம் போடவா. அன்புள்ள தன்னோடு கொஞ்சும் இன்பங்கள் நானே என்னோடு கொஞ்சம் இனிமேல் புரியாத ஒரு கேள்வி இல்லை. ஒன்று அள்ளி கொள்ள
வெள்ளி மணிக்கு
ஆரியத்து கூத்தாடணும், விரட்டுற விரட்டுற பறவைகள்லாம் போகணும்.
காரியத்துல கண்ணா இருக்கணுமா?
ஒரே வரட்ட வரட்டிடுவோமா?
பார்த்திடுவோம்.
அலலம் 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 சாலலம் அலலம் அலலம்.
சூ
என்ன ஆளவளம்
என்ன நோலம்? எங்க முஷ்டக்குறிச்சி பூசாரி காசு கிராம காசு சும்மா கிடக்கு நோலம். அங்க போய் பாத்தி உணூர் கள்ளிக்குடி பைபாஸ்ல போய் நோலம் நோலம் அங்க ஓடு. ஆட முடியுமா முடியாதா? நீ ஆடாட்ட ஆல்ரவுண்ட் அருண் பாலன் தீ குளிப்பான்.
ஜெய் டீ டீ குடிப்பாப்ல.
அவன் எதுக்கு அவனை இப்பவே
பின்னாடி பின்னாடி மண்ணெண்ண பாருல தேடுறேன் பாரு.
ஏனே நல்லா தானே இருந்தீங்க?
நல்லா தான் இருந்தேன். ரெண்டு
தங்கச்சியை மேடையில் அசிங்கப்படுத்தாம எத்தனை நாள் காத்திருந்தீங்க?
குணமா
இவதான் செய்வனை வச்சுட்டா உள்ள.
இப்படி முஷ்டக்குறிச்சி மேடையில அசிங்கப்படுத்தலாமா?
அசிங்கப்படுத்தவில்லை.
அப்புறம்
தாங்கள் நடனம் ஆடுவதை இந்த பெண்கள் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுகிறார்.
அப்படியா?
ஆடவா வேண்டாமா?
வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா? நாங்க முடிக்கிறதுக்கு தான் கேக்குறோம். ஆமா, ஆடணுங்கிறவங்க ஒரு தடவை ஜோரா எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க. ஆஹ் விசிலே வந்துருச்சுமா, அப்ப ஆடிடுவோம்.
அப்பா ஆடிட்டான்.
ஆடியாது.
கை தட்டினவங்க மட்டும் பாருங்க, தட்டாதவங்க கீழே தூங்குங்க பேசாம.
கூடலூர் குண்டுமல்லி வாட குடிக்க வந்த வள்ளி. அடே கூடலூர் குண்டுமல்லி வாட குடிக்க வந்த வள்ளி, வாசை கொத்தமல்லி, திருச்சி சேலம் தஞ்சாவூர் வாடி பொள்ளாச்சி போலே, ராணி போலே நோக்கிய மோடி வந்தேன் ஓடிக்கொள்ளு. பச்ச பாலே தீராதடி மச்சானஞ்சி மாறாதடி. போடு திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உன்னத்தே சொல்லித்தாடி. அந்த கடலே குள்ளே ஓரத்திலே காரப்பூரா செஞ்சுனிக்கே ஏ முட்டி வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மேகலே ஓ மன. என்ன
வாத்தில் பிழை இருக்கிறது.
என்ன இருக்கு?
அஞ்சாறு ரூபாய்க்கு
மணி மேகலை இந்த பிள்ளைய அப்படியா மணி மலர்ந்தானா?
அப்படி சொல்லியா?
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மேகலை உன் கழுத்துக்கு பொருத்த மோடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
உனக்கு நெல்லிப்பு நெளிப்பு சொல்லி கொடுத்த வாத்தியார் யாரு? அவனை கொண்டா சரியா அவனுக்கு.
இதை வர வைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
இந்த வாத்தியார் யார் தெரியுமா?
இவதானே இன்னும் போக போக நிறைய ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துரும்.
இவனே வேற யாரும் இல்ல.
வர வைக்கப்பட்ட பாடு.
ஆமா ஆமா ஆமா.
இருக்கட்டுமா? பறவைகளை விரட்டிடுவோமா?
ஆ
அழலும் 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 சாழலமே சாழலமே சாழ. ஆனால் நம்ம பெருவமா?
ஆமா.
ஆமா.
ஆள லட்சம்.
ஆ.
பகல் ஃபுல்லா.
ஹலோ.